இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் purpleknot.com.
இனி உங்கள் இல்ல திருமணத்தை நேரடியாக ஒளிபரப்புங்கள். Call 9380993809 or visit purpleknot.com.
Violin இசைக்கருவியை அற்புதமாக வாசிக்கக்கூடிய கலைஞர்கள் ஆயிரக்கணக்கிலே இருக்கிறார்கள். ஆனால் அந்த வயலின் மூலம் ரசிகர்களோடு பேசிய பெருமை குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு மட்டுமே சொந்தமானது. காரைக்குடிக்கு அருகே 10 கிலோமீட்டர் தூரத்திலே அமைந்துள்ள குன்னக்குடி தான் வைத்தியநாதன் பிறந்த ஊர். அவருடைய தந்தை ராமசாமி சாஸ்திரிகள் ஹரிகதா காலட்சேபம் செய்வதிலே வல்லவர். குன்னக்குடி வைத்தியநாதனுடைய சகோதரர் கணபதி சுப்பிரமணியம் சிறந்த மிருதங்க வித்வான். அவருடைய சகோதரிகளான சுப்புலட்சுமியும் சுந்தரலட்சுமியும் வாய்ப்பாட்டிலே வல்லவர்கள். குன்னக்குடி சகோதரர்கள் என்ற பெயரிலே இசை கச்சேரிகளை நடத்தி கொண்டிருந்தார்கள் அவர்கள். அந்த குடும்பத்தில் இசையோடு எந்த சம்பந்தமும் இல்லாமல் வளர்ந்தவர் என்றால் அது குன்னக்குடி வைத்தியநாதன் மட்டுமே. படிப்பிலும் சரி இசையிலும் சரி எந்த ஆர்வமும் இல்லாமல் குன்னக்குடி வைத்தியநாதன் இருப்பதை பார்த்துவிட்டு அவன் விஷயத்தில் மட்டும் நீங்கள் அக்கறையே காட்ட மாட்டேன் என்கிறீர்களே என்று தனது கணவரிடம் குன்னக்குடி வைத்தியநாதனுடைய தாயார் அழுத்து கொண்ட போது எல்லாத்துக்கும் நேரம் வரணும் என்று அந்த அம்மாளுக்கு பதில் சொன்னார் அவர். அந்த நேரம் ஒரு வயலின் வித்வான் மூலம் ஒரு நாள் வந்தது. குன்னக்குடி சகோதரிகளின் இசை நிகழ்ச்சி ஒரு நாள் நடைபெற்ற போது அவர்களுக்கு தொடர்ந்து வாசிக்கக்கூடிய வயலின் இசை கலைஞர் அந்த நிகழ்ச்சிக்கு வரவில்லை. அவர் இல்லாமலே அந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்தது. மறுநாள் குன்னக்குடி வைத்தியநாதன் வீட்டுக்கு அந்த இசைக்கலைஞர் வந்த உடனே முதல் நாள் நிகழ்ச்சிக்கு வராதனால அவரை கோபத்தில் திட்டி தீர்த்து விட்டார் குன்னக்குடி வைத்தியநாதனுடைய தந்தை. அந்த இசைக்கலைஞர் சும்மா இல்லை, உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய பையன் மிருதங்கம் வாசிக்கிறான், உங்கள் 2 பொண்ணு பாட்டு கச்சேரி பண்ணுறா, ஆனால் வயலினுக்கு மொத்த குடும்பம் என்னத்தானே நம்பியிருக்கீங்க, அதை மனசில் வச்சுட்டு பேசுங்க என்று ராமசாமி சாஸ்திரிகளை எச்சரிக்கை செய்தார் அந்த வயலின் வித்வான். அவர் அப்படி சொன்ன உடனே குன்னக்குடி வைத்தியநாதன் தந்தையினுடைய கோபம் உச்சத்துக்கு சென்றது. அந்த நேரம் பார்த்து தற்செயலாக அந்த பக்கம் குன்னக்குடி வைத்தியநாதன் வர, இன்னும் ஒரு வருஷத்தில் இவனை மிகச்சிறந்த வயலின் வித்வான் ஆக்கலைன்னா என் பேர் ராமசாமி சாஸ்திரி இல்லை என்று அந்த இசைக்கலைஞரிடம் சபதம் போட்டார் குன்னக்குடி வைத்தியநாதனுடைய தந்தை. அவர் அப்படி சொன்னதை கேட்டுட்டு அந்த வயலின் வாசிக்கிற இசைக்கலைஞர் இருக்கார், அவர் கூட சும்மா இருந்தார். குன்னக்குடி வைத்தியநாதனுடைய சகோதரர்களால் சிரிப்பை அடக்க முடியல. ஏன்னா அதுக்கு முக்கியமான காரணம், அது வரைக்கும் குன்னக்குடி வைத்தியநாதன் இந்த வயலின்ற இசைக்கருவியை கையில் தொட்டு கூட பார்த்ததில்லை. அப்படி இருக்க இவர் எங்கே ஒரு வருஷத்தில் இந்த வயலின் இசையை கற்றுக்கொண்டு கலைஞராக போகிறார் என்ற எண்ணம் அவர்களுக்குள்ளே இருந்தது. அதுதான் அந்த சிரிப்புக்கு முக்கியமான காரணம். ஆனால் தந்தையின் அந்த சொல்லுக்காக வயலினை கையிலே எடுத்த விஸ்வநாதன் அவரது சகோதரிகளின் கணிப்பையெல்லாம் மீறி அசுர சாதகம் செய்யத் தொடங்கினார். சரியாக ஒரு வருஷத்தில் குன்னக்குடி சகோதரிகள் பாட அண்ணன் கணபதி சுப்பிரமணியம் மிருதங்கம் வாசித்த கச்சேரியில் அற்புதமாக வயலின் வாசித்து முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை என்ற தாரக மந்திரத்திற்கு வலு சேர்த்தார் குன்னக்குடி வைத்தியநாதன். அதைத் தொடர்ந்து பல பெரிய பெரிய வித்வான்களுடைய பாட்டு கச்சேரியிலே வயலின் வாசிக்கக்கூடிய வாய்ப்பு குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு கிடைத்தது. குன்னக்குடி வைத்தியநாதன் என்ற பெயரிலே பிரபலமாக தொடங்கினார் அவர். இசைக்கு அடுத்தபடியாக குன்னக்குடி வைத்தியநாதன் ஈர்த்தது சினிமா. எந்த புதுப்படம் வந்தாலும் முதல் காட்சியில் தவறாமல் வைத்தியநாதனை அங்கே பார்க்கலாம். அப்போது திரைப்படங்களுக்கு ஜலதரங்கம் வாசித்து கொண்டிருந்த வெங்கட்ரமண ராவ் என்பவர் வைத்தியநாதனை ஒரு நாள் சந்தித்தார். நீ எவ்வளவுதான் கச்சேரியில் வாசித்தாலும் உன்னால் பணம் சம்பாதிக்க முடியாது. பணம் சம்பாதிக்கணும்னா சினிமாவில் சேர்றது மட்டும்தான் ஒரே வழி என்று குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு சொன்ன அவர், நீ பேசாமல் மாடர்ன் தேட்டர்ஸில் போய் சேர்ந்துரு என்று அவருக்கு அறிவுரையும் கூறினார். அவர் அப்படி சொன்ன அடுத்த நிமிஷம் பொட்டியை தூக்கிட்டு மாடர்ன் தேட்டர்ஸுக்கு புறப்பட்டார் குன்னக்குடி வைத்தியநாதன். அங்கே இவர் போன உடனே அவருடைய இசைத்திறமையை சோதித்து பார்த்து விட்டுத்தான் அவருக்கு வாய்ப்பு கொடுக்க முடியும் என்று சொன்ன மாடர்ன் தேட்டர்ஸ் நிர்வாகிகள் இசையமைப்பாளர் ஜி ராமநாதன் முன்னே அவரை கொண்டு போய் நிறுத்தினார்கள். ஜி ராமநாதன் முன்னாடி குன்னக்குடி வைத்தியநாதன் வந்து நின்றவுடனே, எங்கே வாசி பார்க்கலாம் என்றார் ஜி ராமநாதன். அவருக்கு ரொம்பவும் பிடிச்ச ராகம் சாருகேச ராகம். ஆனால் அதை பற்றி குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு அப்போ தெரியுமான்னா தெரியாது. ஆனாலும் நேரமும் அதிர்ஷ்டமும் அவருக்கு துணை இருந்த காரணத்தினால சாருகேசி ராகத்திலேயே ஒரு பாடலை வாசித்து காட்டினார் குன்னக்குடி வைத்தியநாதன். அதைத் தொடர்ந்து மாடர்ன் தேட்டர்ஸினுடைய கதவுகள் அவருக்காக திறக்கப்பட்டன. மாடர்ன் தேட்டர்ஸில் பணியாற்ற குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு கிடைச்ச வாய்ப்பு பொருளாதார ரீதியாக அவருக்கு உதவியது மட்டுமின்றி ஒரு இசையமைப்பாளராக தனது தகுதியை வளர்த்து கொள்ளவும் அவருக்கு உதவிகரமாக இருந்துச்சு. அந்த அனுபவங்களுடைய துணையோடு தனது 17வது வயதில் சென்னையில் அடியெடுத்து வைத்தார் குன்னக்குடி வைத்தியநாதன். அப்போது சென்னையிலே பிரபலமாக இருந்த சகோதரிகளான சூலமங்கலம் சகோதரியுடைய அறிமுகம் அவருக்கு கிடைத்தது. அவங்களுடைய கச்சேரிகள்லாம் வாசிக்க தொடங்கினார் அவர். அதைத் தொடர்ந்து அப்போது மிகவும் பிரபலமான வித்வான்களாக இருந்த செம்மங்குடி, மகராஜபுரம் சந்தானம், சீர்காழி கோவிந்தராஜன், TN Rajaratnam Pillai ஆகியோருடைய கச்சேரிகளிலே வாசிக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. 1970ஆம் ஆண்டு தனியாக வயலின் கச்சேரி செய்ய தொடங்கியதுதான் குன்னக்குடி வைத்தியநாதனுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியது. சரஸ்வதி ஸ்டோர்ஸ் என்ற பெயரிலே இசைத்தட்டுகளை வெளியிடுகின்ற நிறுவனத்தை நடத்தி கொண்டு வந்த ஏவிஎம் அதிபரான மெய்யப்ப செட்டியார் ஒவ்வொரு ஆண்டும் சரஸ்வதி பூஜை என்று அந்த விழாவை மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாடுவது வழக்கம். அந்த பூஜையிலே எல்லா பாடல்களும் கலந்து கொண்டு பாடுவார்கள். அப்படி ஒரு பூஜையிலே சிதம்பரம் ஜெயராமன் பாடிக்கொண்டிருந்த போது ஏற்பட்ட இடைவெளியிலே திருநீலகண்டர் படத்திலே MK Thyagaraja Bhagavathar பாடிய தீன கருணாகரனே என்ற பாடலை வயலினிலே வாசிக்க தொடங்கினார் குன்னக்குடி வைத்தியநாதன். அவர் வாசிக்க ஆரம்பித்தவுடன் அவர் பக்கம் திரும்பிய மெய்யப்ப செட்டியார் அவர் வாசித்து முடிகின்ற வரையில் அடுத்த பக்கம் தனது தலையை திருப்பவே இல்லை. பாடல்கள் எல்லோரும் பாடி முடித்ததும் குன்னக்குடி வைத்தியநாதனை தனியாக அழைத்த மெய்யப்ப செட்டியார், தியாகராஜ பாகவதருடைய எல்லா பாடல்களையும் வாசிக்க உனக்கு தெரியுமா என்று குன்னக்குடி வைத்தியநாதனை பார்த்து கேட்டபோது தெரியும் என்பதற்கு அடையாளமாக தலையை ஆட்டினார் வைத்தியநாதன்.
உடனே சரஸ்வதி ஸ்டோர்ஸ் நிர்வாகியான கண்ணனை அழைத்த மெய்யப்ப செட்டியார் வைத்தியநாதனுடைய வயலின் வாசிப்பை இசைத்தட்டாக கொண்டு வர ஏற்பாடு செய்யும்படி அவரிடம் கூறினார். குன்னக்குடி வைத்தியநாதன் வயலினிலே வாசித்த திரைப்பட பாடல்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கவே HMA நிறுவனத்தினர் பக்தி பாடல்களுக்கு இசையமைக்கக்கூடிய வாய்ப்பை அவருக்கு வழங்கினார். அதைத் தொடர்ந்து பல இசைத்தட்டு கம்பெனிகளுக்காக எண்ணற்ற பக்தி பாடல்களை உருவாக்கினார் குன்னக்குடி வைத்தியநாதன். அப்படி அவர் இசையமைத்த பாடலில் ஒன்றுதான் திரையுலகிலே அவர் அடியெடுத்து வைப்பதற்கு அவருக்கு பாதை அமைத்து தந்தது. குன்னக்குடி வைத்தியநாதன் இசையிலே பூவை செங்குட்டுவன் எழுதிய திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் என்ற பாடலை சூலமங்கலம் சகோதரிகள் பாடினார்கள். அந்த பாடல் இசை ரசிகர்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அந்த காலகட்டத்திலே கந்தன் கருணை என்ற பெயரிலே சிவாஜி, சிவகுமார், Jayalalitha, KR Vijaya ஆகியோர் நடிக்க பக்தி படம் ஒன்றை உருவாக்கி கொண்டிருந்தார் AP Nagarajan. இந்த பாடலை கேட்ட அவர் அந்த பாடலை ரசித்தது மட்டுமின்றி தனது கந்தன் கருணை படத்திலே அந்த பாடலை பயன்படுத்தி கொண்டால் நன்றாயிருக்கும் என்று எண்ணினார். ஆகவே அந்த பாடலை கந்தன் கருணை படத்திலே பயன்படுத்தி கொள்ள குன்னக்குடி வைத்தியநாதனுடைய அனுமதியை கேட்டார் அவர். AP Nagarajan ஆசைப்பட்டாலும் கந்தன் கருணை படத்தினுடைய இசையமைப்பாளரான KV Mahadevan தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே என்ற அச்சம் குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு இருந்தது. ஆனால் KV Mahadevan ரொம்ப பெருந்தன்மையாக இந்த பாட்டுக்கு குன்னக்குடி ரொம்ப பிரமாதமாக டியூன் போட்டிருக்கான், அவன் டியூன் போட்டான்னா நான் டியூன் போட்டான் என்ன, அவன் நம்ம வீட்டு பிள்ளை என்று குன்னக்குடி வைத்தியநாதனுடைய இசையை பாராட்டினார். இசைத்தட்டில் சூலமங்கலம் சகோதரிகள் பாடியிருந்த அந்த பாடலை திரைப்படத்திலே சூலமங்கலம் சகோதரிகளில் ஒருவரும் பி சுசிலாவும் இணைந்து பாடினார்கள். கே மகாதேவனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு மிகப்பெரிய இசை மேதை. அப்படிப்பட்டவர் ஆரம்ப நிலையிலே இருந்த என்னுடைய மெட்டை ஏற்றுக்கொள்வாரா என்ற பயம் எனக்குள்ளே இருந்தது. நான் போட்ட மெட்டை ஏற்றுக்கொண்டது மட்டுமில்லாமல் அந்த பாடலுடைய பின்னணி இசையை மேலும் மெருகேற்றி அழகுபடுத்தி விட்டார் அவர். இது எல்லாத்துக்கும் மேலாக அந்த பாடல் இசைத்தட்டாக வெளிவந்த போது இசை KV Mahadevan Kunnakudi Vaidyanathan என்று என்னுடைய பெயரையும் தன்னுடைய பெயரோடு சேர்த்து போட அனுமதித்தாரே, அந்த பெருந்தன்மையை கே மகாதேவன் தவிர வேறு எவரிடமும் அவ்வளோ சுலபத்திலே பார்க்க முடியாது என்று ஒரு கட்டுரையிலே குறிப்பிட்டிருக்கிறார் குன்னக்குடி வைத்தியநாதன். குன்னக்குடியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்ற அந்த பாடல் ஒரு கட்டத்திலே அவருடைய வாழ்க்கையை பிரச்சனைக்குள்ளாக்கியது. கந்தன் கருணை படம் வெளியான உடனே பாட்டு கச்சேரிகளுக்கு வாசிக்கிறதை அடியோடு நிறுத்திட்டு இசையமைப்பாளராவதற்கான முயற்சிகளில் முழு மூச்சாக ஈடுபட்டார் குன்னக்குடி வைத்தியநாதன். ஆனால் அவருக்கு எந்த தயாரிப்பாளரும் வாய்ப்பு தரவில்லை. ஒரு படத்தில் இசையமைக்க வாய்ப்பு கிடைச்ச உடனே இசையமைப்பாளர் ஆகிவிடலாம் என்று முடிவெடுத்தது தப்போ, பேசாமல் பாட்டு கச்சேரிக்கே வாசிக்க போயிடலாமா என்று அவர் நினைத்து கொண்டிருந்த போது அவருடைய வீட்டு வாசற்கதவை ஒரு இருவர் தட்டினார்கள். தட்டின உடனே கதவு திறந்தார் குன்னக்குடி வைத்தியநாதன். இது இசையமைப்பாளர் வீடுதானே என்று அவர்கள் கேட்டபோது, இல்லையே, அப்படி யாரும் இசையமைப்பாளர் இங்கே இல்லையே என்று அவர்களுக்கு பதில் சொன்னார் குன்னக்குடி வைத்தியநாதன்.
தன்னை இசையமைப்பாளர் என்று ஒருவர் அழைக்கக்கூடும் என்ற நம்பிக்கையே இல்லாமல் அவர் இருந்த காலகட்டம். அடுத்து இது குன்னக்குடி வைத்தியநாதனுடைய வீடுதானே என்று அவர் கேட்டதும் தனக்குத்தானே சிரித்து கொண்ட குன்னக்குடி வைத்தியநாதன் ஆமாம் என்று பதிலளித்தார். அவரை தேடி வந்த அருட்செல்வர் ஏ.பி. நாகராஜனுடைய உதவியாளரான தசரதனும் அவரது தயாரிப்பு நிர்வாகியான ராஜகோபாலும் அண்ணன் உங்களை இசையமைப்பாளராக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு, அதனால் உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னார், வாங்க கார் தயாராக இருக்கிறது என்று குன்னக்குடி வைத்தியநாதனை அழைத்தார்கள். ஏ.பி. நாராயணனுடைய அலுவலகத்துக்குள்ளே குன்னக்குடி வைத்தியநாதன் காலை எடுத்து வைத்த போது வா ராஜா வா என்று வரவேற்ற ஏ.பி. நாகராஜன் இதுதான் நீங்கள் இசையமைக்கப் போகின்ற படத்தினுடைய பெயர் என்று அவரிடம் கூறினார். கந்தன் கருணை படத்திலே இடம்பெற்ற அந்த பாடல் குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு தேடித்தந்த வாய்ப்பு. அந்த பாடலின் இசையை கேட்டதிலிருந்தே குன்னக்குடி வைத்தியநாதனை இசையமைப்பாளர் ஆக்க வேண்டும் என்று ஏ.பி. நாகராஜன் முடிவெடுத்திருந்தார். சரியான சந்தர்ப்பத்துக்காக காத்து கொண்டிருந்தவர் தனது அடுத்த தயாரிப்பான வா ராஜா வா படத்திலே அவருக்கு அந்த வாய்ப்பை வழங்கினார். அந்த காலகட்டத்திலே மிகவும் பிரபலமாக இருந்த கவிஞர் கண்ணதாசன், கவிஞர் வாலி, டி.எம். சௌந்தரராஜன், பி. சுசீலா ஆகிய எவரின் பங்களிப்பும் இல்லாமல் அந்த படத்திற்காக குன்னக்குடி வைத்தியநாதன் உருவாக்கிய 5 பாடல்களும் மிகப்பெரிய ஹிட் பாடல்களாக அமைந்தன. அதைத் தொடர்ந்து திருமலை தென்குமரி, நம்ம வீட்டு தெய்வம், கண்காட்சி, அகத்தியர், அன்னை அபிராமி ஆகிய படங்களுக்கு இசையமைக்கின்ற வாய்ப்பினை பெற்ற குன்னக்குடியின் இசைப்பயணத்திலே அவரால் மறக்க முடியாத ஒரு படமாக தேவரின் தெய்வம் படம் அமைந்தது. பிரபல பாடகரான மதுரை சோமுவை தெய்வம் படத்திலே ஒரு பாடலை பாட வைக்க வேண்டும் என்று குன்னக்குடி வைத்தியநாதன் விரும்பினார். ஏற்கனவே சினிமா பாட்டு ஒன்று பாடப்போய் கசப்பான அனுபவம் ஒன்றை சந்தித்திருந்ததால் திரைப்பட பாடல்களையே பாடுவதில்லை என்ற போது மதுரை சோமு முடிவெடுத்திருந்தார். எப்படி கிருபானந்த வாரியார் சொன்னால் மதுரை சோமு தட்ட மாட்டார் என்று முடிவெடுத்த குன்னக்குடி வைத்தியநாதன் அடுத்து கிருபானந்த வாரியாரை சந்தித்து, நீங்கள் தான் எப்படியாவது மதுரை சோமுக்கு சொல்லணும், இந்த படத்திலே அவருடைய பாடல் ஒன்று இடம்பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொன்னார். அதன் பின்னாலே கிருபானந்த வாரியாருடைய பரிந்துரையை ஏற்று மதுரை சோமு அந்த படத்திலே ஒரு பாடலை பாட ஒப்புக்கொண்டார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், வடபழனி முருகன் கோயில் ஆகிய கோயிலெல்லாம் வைத்து வணங்கிவிட்டு அந்த படத்திற்காக அந்த இசை மேதை பாடிய பாடல்தான் மருதமலை மாமணியே முருகையா என்ற பாடல். கண்ணதாசன் எழுதிய பாடல் அது. வா ராஜாவா படத்தை தொடர்ந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த ராஜராஜ சோழன் ஆகிய 2 திரைப்படங்களுக்கு இசையமைக்கின்ற வாய்ப்பு ஒரே சமயத்திலே குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு கிடைத்தது. ஆனால் அவரது இசையமைப்பிலே ராஜராஜ சோழன் மட்டுமே வெளியானது. உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்கு குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு பதிலாக எம்.எஸ். விஸ்வநாதனுக்கு பின்னாலே இசையமைத்தார். அந்த படத்திலே அவருக்கு வாய்ப்பு வழங்க முடியாததால் அருட்செல்வர் ஏ.பி. நாராயணனுடைய இயக்கத்திலே எம்ஜிஆர் நடித்த நவரத்னம் திரைப்படத்திலே இசையமைக்கின்ற வாய்ப்பை அவருக்கு எம்ஜிஆர் வழங்கினார். சாஸ்திரிய சங்கீதத்தை சமூகத்தினுடைய கடைக்கோடி மக்களிடமும் கொண்டு போய் சேர்த்த குன்னக்குடி வைத்தியநாதன் தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய 3 மொழிகளில் 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு இசையமைத்தவர்.
ஒற்றை வயலினோடு இந்த உலகம் பூராவும் என்னால் சுற்றி வர முடிந்ததென்றால் அதற்கு முக்கியமான காரணம் அருட்செல்வர் ஏ.பி. நாகராஜனும் சின்னப்ப தேவரும் தான். என் வாழ்நாளில் அவர்களை நான் என்றும் மறக்க மாட்டேன் என்று பல பத்திரிகை பேட்டிகளிலே குறிப்பிட்டிருக்கிறார் KunnakudiVaidyanathan.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.